சிம்ம லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. சிம்ம லக்னத்திற்கும் இயற்கையில அவயோக கிரகம். ஆனா நல்ல வேலை கிடைக்கணும்னா சனி பகவான் நல்லா இருக்கணும். நல்ல ஒரு எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றலுக்கு சனி நல்லா இருக்கணும். வாழ்க்கை துணைவருக்கு சனி நல்லா இருக்கணும். இந்த மூன்று பாவங்கள்ல இருக்கு. ஏதேனும் ஒண்ணுல உங்க ஜாதகத்துல இருக்கு. கண்டிப்பா என்ன பண்ணும், மூன்றாம் இடத்துல சகாய சனி உச்சம் பெற்றிருக்குது. ஜாதகரை எப்பொழுதுமே முடிவெடுக்கிறதுக்கு குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கிறவர். இந்த ஜாதக அடிப்படையில சனியோடு முதன்மையா இருக்கணும். இது இருந்தா தான் நல்லது. இல்லைன்னா அந்த ஆதிபத்தியத்தை கெட்டுரும். சகோதரரோட பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தீரியம் இருக்காதே, ஒரு தைரியம் இல்லாம ஜாதகரை போட்டு குழப்பம் செய்யும். ஆனா இதே சனி பகவானை குரு தொடர்பு கொள்வது, புதன் தொடர்பு கொள்வது யோகம். குரு புதன் தொடர்பு சனிக்கு யோகம். சிம்ம லக்னத்துல பிறந்தவருக்கு இந்த குரு புதன் தொடர்போடு சனி இருந்துச்சுன்னா சரியான நேரத்துல தன்னை தருக தக வைத்துக் கொள்வார். சரியான நேரத்துல தன்னை அந்த இடத்துல இருந்து விலக்கி கொள்வார். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஆதாயம் கிடைக்கும். இந்த சனியினால் நல்ல வாழ்க்கை துணையர் கிடைக்கும். ஆனா வாழ்க்கை துணையர் தாமதப்படுத்தும். ஆட்சியோ உச்சமோ பெற்று இருந்தார்னா தாமதம் தான், கண்டிப்பா தாமதமா.